ஆ பாப்பா, இங்கே நாய்க்குட்டிலாம் வந்து வந்திருக்குல்ல, உனக்கு ஹாப்பியாக இருக்கா? எப்படி இருக்குது?
ஆ, ஹேப்பியாக இருக்கு.
ஹாப்பியாக இருக்கா?
ஆ, ஹேப்பியாக இருக்கு.
உனக்கு எப்படி இருக்குது? நாய்களாம் உங்கள் கூட விளையாடுதா, உங்களை கடிக்க வருதா?
கடிக்க வருது.
அப்போ எப்படி ஹாப்பியாக இருக்கும்?
ஹேப்பியாகவும் இருக்கு, வேணா ஜா இந்த சோகமாகவும் இருக்கு.
சோகமாகவும் இருக்கா?
ஆ,
இந்த ஏரியாவில் எத்தனை பேர்த்த கடிச்சிருக்கு?
ஒரு நாலஞ்சு பேர்த்த கடிச்சிருக்கு.
யார் யார்?
ம், அது தெரியாது.
உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கவங்களை கடிச்சிருக்கா?
ஆ, இங்கே இங்கே ஒருத்தங்கள ஒரு அண்ணாவை கடிச்சிருக்கு.
அச்சச்சோ. ஆ, அப்புறம்
வேறு யாரும் இல்லை.
உனக்கு தெரியுமா?
அவளுக்கு ஒன்றும் தெரியாது.
ம், ரீசெண்டாக நாய் துரத்தி யாராவது விழுந்திருக்காங்களா?
நான் இருக்கேன்.
யார்?
பத்து தடவை நான் இருக்கேன்.
நீயே இருக்கியா?
ஆ, நான் வந்து பத்து தடவை மூணு தடவை நான் நாய்கிட்ட துரத்தி வாங்கியிருக்கேன், துரத்திருக்கேன்.
நீ? ஓ அப்படியா?
ம்,
சரி சரி. அது எந்த நாய், எங்கே இருக்குன்னு காட்ட முடியுமா?
அது இங்கே தான் இருக்குது.
இங்கே தான் இருக்கா?
இந்தா
எல்லாம் படுத்துருக்குதுங்க.
இதோட இதோட பெரிய நாய்கள்.
அப்படியா?
ம்,
தெரிய மாட்டேதே.
நல்லா தெரியும்.
நாய் உங்கள் கண்ணுக்கு தெரியுதுங்களா?
ஆ, தெரியுது.
ம், தெரிய மாட்டேதே. ம், ஆமாம் இருக்குங்க. எத்தனை நாய் இருக்குது மொத்தம்?
அஞ்சு நாய் இருக்கு. ஒரு நாய் வந்து வண்டி ஏற்றிட்டாங்க.
என்னது,
ஒரு நாயை வந்து அந்த சைடு வண்டி ஏற்றிட்டாங்க.
வண்டி ஏற்றிட்டாங்களா?
ஆ,
எப்படி?
அது வந்து நாய்க்குட்டிங்க இருந்துச்சு ரோட்டில், ரெண்டு மூணு நாய்க்குட்டி இருந்துச்சு.
ம் ஆ,
அதை ஒரு நாயை வண்டி ஏற்றிட்டாங்க.
அச்சச்சோ.
மிச்சம் ஆறு நாய் இருந்துச்சு.
அது எப்படி காலில் காயமாயிடுச்சா?
இல்லை, அது செத்து போச்சு.
செத்து போச்சா?
ம் ம்
குட்டி நாயா? அச்சச்சோ. ம்
ஆ, அதனால தான் இந்த நாய் கோபமாக இருக்குது.
ம் சரி, ஓகே.
ம், சரி, ஓகே.
நைட் எல்லாத்தையும் விளையாட சொல்லாமா, விளையாட வேணாம்னு சொல்லிடலாமா?
விளையாட வேணாம்னு சொல்லிடலாம்.
சரி, ஓகே. நைட்டு யாரும் விளையாடக்கூடாது.
நாய்கிட்ட யாரும் விளையாடக்கூடாது.
நீங்கள் இங்கே விளையாடுவீங்களா இனிமேல்?
நான் விளையாட மாட்டேன். No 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 no.
சரி, ஓகே. உங்களுக்கு இங்கிலீஷ் தான் வருமா?
சரி, முக்கியமானது சொல்லணும்.
தமிழ் வராதா?
ம் ம் நம்ம முக்கியமானது சொல்லணும். இந்தா அங்கே வீட்டுக்குள்ளே தான் போகக்கூடாது. முக்கியமானது அந்த வீட்டுக்குள்ளே போகக்கூடாது. பாம்பு, பூச்சி, பூரா எல்லாம் இருக்கும்.
எல்லாமே தெரியும் உனக்கு, ஆனால் போய் விளையாடுவீங்க.
இல்லை, போக மாட்டேன் இனிமேல்.
இனிமேல் போக மாட்டீங்களா?
போவோம்.
யார் போவீங்க? நீங்கள் போவீங்களா?
நான் போக மாட்டேன். நான் No no.
சரி, ரைட்.